விண்ணை அளந்த என் தமிழ் அன்னையை வணங்கி, இந்த மண்ணையும் வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, எங்கள் திறமைகளை வளர்த்தெடுக்க முழுமூச்சாய் எங்களுக்காக உழைக்கும் குமரிக்கலை கழகமே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, எனது பேச்சு திறமையை தராசு முள்ளு போல் எடை போட வந்திருக்கும் நடுவர்களையும் வணங்கி, என்னுடன் போட்டி போட வந்திருக்கும் மாணவ மாணவிகளையும் வணங்கி, பேசப்போகிறேன் வனச்சிதைவால் வளம் சிதையும் வாழ்வு என்று என் தலைப்பில் இறங்கி தாருங்கள் தங்கள் கவனங்களை. பச்சை வர்ணை பூச்சை பூசியது போல் இருந்தது எங்கு கண்டாலும், ஆனால் இன்று சாம்பல் நிறத்திலானது நம்மால். வெள்ளத்தில் மண்ணரித்து நிலச்சரிவு ஏற்பட்டு உயிர்கள் பல அழிகிறதே நம்மால். மாறி பொழியாமல் உணவில்லாமல் பசி பட்டினியால் மனித இனமே அழிகிறதே நம்மால். இனிமேல் மரங்களின் கூட்டமெனும் காட்டை அழிப்போரை நாம் அழிக்க வேண்டும். நம் உயிர் உள்ளவரை மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்று உணர்ச்சி பொங்க என் உரையை தொடங்குகின்றேன். சங்க இலக்கியம் இயற்கையை மிக அழகாகவும் நுட்பமாகவும் விவரித்துள்ளது. இயற்கையை ஒரு கடவுளாகவும் ஒரு தாயாகவும் வாழ்வாதாரமாகவும் கருதியதுடன் அதனை பேணி காக்க வேண்டிய அவசியத்தையும் எடுத்துரைக்கின்றது. திருவள்ளுவரும் கூட திருக்குறளில் இயற்கையை பராமரித்தல் குறித்து பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். மனிதனும் இயற்கையும் ஒன்றுதான் என்பதை மிக அழகாக வலியுறுத்துகின்றார். வனத்தை அழித்து நாடாக்கும் நாம் நாட்டை அழிக்கத்தான் காட்டை வெட்டுகிறோம் என்று கடுகளவும் உணர்வதில்லை. வனங்கள் அழிவதால் பருவமழை பொய்க்கும், பல நுண்ணுயிர்கள் அழியும், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் அழியும் போது உணவு சங்கிலி அறுபடும். தேனீக்களும் வண்ணத்து பூச்சிகளும் இல்லை என்றால் இவ்வுலகமே இல்லை என்பதை நாம் அறிந்ததே. ஒரு யானை தனது வாழ்நாளில் பதினெட்டு லட்சம் மரங்களை உருவாக்குகின்றது. ஒரு யானை அழிவது ஒரு வனம் அழிவதற்கு சமம். யானை வனத்தை உருவாக்குகிறது என்றால் புலி வனத்தை பராமரிக்கிறது என்று சொல்லலாம். உணவுச் சங்கிலியில் உச்சத்தில் இருப்பது புலி. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு புலி இறந்தால் டெல்டா பகுதியில் பத்தாயிரம் ஏக்கர் நிலம் நீரின்றி தரிசாகும் என்பது மறைமுக விளைவு. சோலை வனங்கள் அழியுமானால் நாம் பாலைவனங்களில் வசிக்க வேண்டும். நாம் சுவாசிக்கும் காற்றில் இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன் உள்ளது. இதை மட்டுமே நுரையீரல் பயன்படுத்தி நம்மை இயங்கச் செய்கிறது. காட்டில் ஆக்சிஜன் அளவு சீராக இருக்க வனங்களே காரணம். காற்றில் கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி நான்கு சதவீதம் மட்டுமே இருக்க வேண்டும். உலகில் உள்ள எழுநூறு கோடி மக்கள் வெளியேற்றும் சுவாச காற்றிலும் நூறு கோடி வாகனத்திலிருந்து வெளியேறும் புகையிலும் உலகில் உள்ள நூறு கோடி தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் புகையிலும் உள்ள கார்பன் டை ஆக்சைடை காடுகள் தான் உள்வாங்கி வாயுமண்டலத்தை சுத்தப்படுத்துகின்றது. ஆனால் நாம் காடுகளை தொடர்ந்து அழித்து வருவதால் காற்றில் மாசளவு நானூறு பிபிஎம் ஆக அதிகரித்துள்ளது. வனங்களை அழிப்பதால் பல பாதிப்புகளை நாம் சந்திக்க நேரிடலாம்.
அடுத்ததாக மருத்துவத்தில் காடுகளின் பங்கு என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி உள்ள தாவரங்கள் எழுபது சதவீதம் காடுகளில் மட்டுமே உள்ளன. இன்று இந்த நோயால் பாதிக்கப்பட்ட எண்பது சதவீதம் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டு வருகின்றன. ஆஸ்துமா நோய்க்கு பயன்படுத்தும் தியோபைலின் என்ற மருந்து தியோலோ ரோமோ சாக்கோ என்னும் தாவரத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. எம்ஆர்எஸ்ஏ கிருமிகளுக்கு எதிருயிரியாக பயன்படுத்தும் மைத்திலின் ஆன்டிபயாட்டிக் ஊசியிலே காடுகளில் வளரும் ரெட் கிடார் என்னும் தாவரத்திலிருந்து எடுக்கப்படுகின்றது. இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும் முக்கிய மருந்தான கேப்டோபிரல் விரியன் பாம்பு விஷத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. யுஎஸ் நேஷனல் கேன்சர் இன்ஸ்டிடியூட் அறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மலேசியாவில் போர்னியோ என்னும் மலைப்பகுதியில் வளர்ந்த கலோபைல மரத்தில் புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்து இருப்பதை கண்டுபிடித்தனர். அடுத்த ஆய்வு தொடங்குவதற்குள் அந்த மரத்தை அழித்து விட்டனர். தற்போது அந்த மரம் சிங்கப்பூரில் இருப்பதை கண்டுபிடித்து அங்கு ஆய்வு நடத்தி வருகின்றனர். இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய வனங்களை ஒவ்வொரு ஆண்டும் நாம் மூணு கோடி ஏக்கர் அளவில் அழித்து வருகின்றோம். மனிதகுலம் வாழ வேண்டுமானால் வனங்களும் இயற்கையும் வாழ வேண்டும். வனங்கள் நமது சொத்து மட்டுமல்ல, நம் எதிர்கால சந்ததியினரை காப்பாற்றும் கடவுளும் கூட. இன்று முதல் வனங்களை உருவாக்கவும் பாதுகாக்கவும் உறுதியெடுப்போம். பூமி தாய்க்காடை உடுத்து செடி கொடிகள் உண்டு, பூமியை அலங்கரிக்க அனுதினமும் மலர்களும் உண்டு, பூமியை சலவை செய்ய சூரியனும் உண்டு, பூமியை குளிர்விக்க நிலவும் உண்டு, பூமியை பால்படுத்த மனிதன் என்னும் ஜீவராசி மட்டுமே உண்டு. வனமகளை தன்மகளாக நினைத்து அலங்கரிக்க வேண்டும், அழிக்க வேண்டாம். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உயிர்களை உருவாக்கும் ஒளியும் நீயே, உயிர்கள் வாழ உணவளிக்கும் தாயும் நீயே, தாகம் தணிக்கும் தண்ணீரும் நீயே, சுவாசம் கொடுக்கும் காற்றும் நீயே, உடம்பில் ஓடும் இரத்தமும் நீயே. அடிப்படையில் நீ இல்லாவிட்டால் அறிவியலும் இயங்காதே, மனிதகுலமே மாண்டு போகும். உன்னை அறியாத எங்கள் செயல்பாட்டால் இதுவரை செய்த தவறுகளை மன்னித்து விடு. இனிமேலாவது திருந்திக் கொள்கிறோம், ஒரு வாய்ப்பு கொடு. வனங்களை பாதுகாப்போம், இயற்கையை நேசிப்போம், வரும் தலைமுறைக்கு நல்லதோர் வாழ்வை தருவோம். Aim the star and shoot the tree. நீ நட்சத்திரத்திற்கு குறிவை, மரத்தை சுட்டாலும் பரவாயில்லை என்பார்கள். குறிவைப்பதே முக்கியம். நான் நட்சத்திரத்திற்கு குறிவைத்தேன். நான் சுட்டது மரமா அல்ல நட்சத்திரமா என்பது நடுவர் அவர்களுக்குத்தான் தெரியும். நட்சத்திரத்தை சுட முயற்சி செய்வேன், இல்லையெனில் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.